டூ தௌசண்ட் நைன்டீனில் IAS ஐபிஎஸ் எக்ஸாமில் பாலிட்டியிலேருந்து கேட்ட ஒரு கொஷினை சால்வ் பண்ணலாம். இந்த கொஷனில் சார்ட்டர் ஆக்ட் எயிட்டீன் தேர்ட்டின் பற்றின கரெக்டான ஸ்டேட்மெண்ட்ஸ் என்னன்றதை கெஸ் பண்ணுங்க. இதுக்கான correct answer option A one and two. இந்திய வணிகத்தில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட அதிகாரம் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க நாட்டை சேர்ந்த வணிகர்களையே இந்தியாவில் வணிகம் செய்ய அனுமதிக்கல. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட இந்த மோனோபாலியை, அதாவது முழு நிறை அதிகாரத்தை முடிவுக்கு கொண்டு வரதுக்காகவும் தான் எயிட்டீன் தேர்ட்டீன்ல சார்ட்டர் ஆக்டை கொண்டு வந்தாங்க. இரண்டாவது காரணம், கிறிஸ்டியன் மிஷனரிஸ் இந்திய மக்களுக்கு கிறிஸ்துவத்தை பத்தின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்தியாவுக்கு வர அனுமதிச்சாங்க. மூன்றாவது காரணம், இந்தியால இருக்க பிரிட்டிஷ் மக்களுக்காக வெஸ்டர்ன் எஜுகேஷனை கொண்டு வந்தாங்க. நாலாவது காரணம், இந்திய மக்கள் மேல வரி விதிக்கிறதுக்கான அதிகாரத்தை லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு, அதாவது உள்ளாட்சி அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. அப்படி வரி கொடுக்காத பட்சத்துல தண்டனையை கொடுக்கிற அதிகாரத்தையும் கொடுத்தாங்க. அஞ்சாவது காரணம், பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட அதிகாரத்தை கம்பெனியோட டெரிட்டரிஸ்ல உறுதிப்படுத்தினாங்க. ஆப்ஷன் சி ஏன் தப்புனா, பிரிட்டிஷ் ரெவன்யூவோட கண்ட்ரோலை லோக்கல் கவர்மெண்ட் கிட்ட தான் கொடுத்தாங்களே தவிர அவங்களோட கண்ட்ரோல்ல வைக்கல.